ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான செட்டிநாடு கார குழிப்பணியாரம், இனிப்பு குழிப்பணியாரம் தாங்க பார்க்க போகிறோம். ஒரே மாவில் நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக சூப்பராக பஞ்சு போல் இந்த பணியாரம் ரெடி பண்ணிடலாங்க. ஈஸ்ட்டு சேர்க்காம சோடா உப்பு சேர்க்காம நல்லா பந்து பந்தாக எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி செம சாஃப்டான இந்த கார பணியாரத்தையும் இனிப்பு குழி பணியாரத்தையும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டு, டின்னரு, லஞ்சுன்னு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். ஸ்நாக்ஸாகவுமே எடுத்துக்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த டேஸ்டியான செட்டிநாடு குழிப்பணியாரம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. பணியாரத்துக்கு ஃபர்ஸ்ட் மாவு அரைக்கிறதுக்காக அரிசி ஊற போட்டுக்கலாங்க. மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கிறேன். நான் ரேஷனில் வாங்கின பச்சரிசி யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் கடையில் வாங்கின பச்சரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம். 3/4 கப் அளவுக்கு இட்லி அரிசி சேர்த்துக்கலாங்க. பச்சரிசி ஒரு கப் சேர்த்துனீங்கன்னா 3/4 கப் அளவுக்கு இட்லி அரிசி ஆட் பண்ணிக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு 2லேருந்து 3 வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து 3லேருந்து 4 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, ஒரு 4 மணி நேரம் போல ஊற வச்சிருந்தேன். அரிசி, உளுந்து, வெந்தயம் எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ ஊறி வந்திருக்கிற அரிசி உளுந்து எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாங்க. கம்மியான குவான்டிட்டிங்கிறனால நான் மிக்சியில போட்டு அரைச்சிக்கிறேன். அதிக குவான்டிட்டி சேர்க்குற மாதிரி இருந்தால் நீங்கள் கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ நான் ஒரே வாட்டி எல்லா அரிசியுமே சேர்த்துட்டேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். ரொம்பவும் லிக்விடாக அரைக்கக்கூடாது. நம்ம இட்லி மாவுக்கு அரைக்கிற மாதிரி தான் அரைக்கணும். இப்போ அவ்வளோதான், நான் மாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குன்னு. இந்த மாதிரி இருந்தாதான் நம்ம மாவோட இனிப்பு குழி பணியாரத்துக்கு பாகு ஊற்றி கரைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணியாக அரைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இனிப்பு குழி பணியாரத்துக்கு மாவு சரியாக வராது. இந்த அளவுக்கு இட்லி மாவு மாதிரி அரைச்சிக்கோங்க. ரொம்பவும் நைஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் குருணை குருணையாகவும் இருக்காம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச மாவை பவுலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இதை ஒரு 8 மணி நேரம் போல புளிக்க வச்சுக்கலாங்க. மாவை நல்லா புளிக்க வச்சுட்டு நம்ம பணியாரம் ஊற்றும் போது நல்லா பந்து பந்தா கிடைக்கும். இப்போ ஒரு 8 மணி நேரம் போல மாவை புளிக்க விட்டுருந்தேன். மாவு நல்லா சூப்பராக புளிச்சு வந்திருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு புளிச்சு வந்தாதான் பணியாரம் நல்லா பந்து பந்தா சாஃப்டா செம ஃப்ளஃபியாக கிடைக்கும். இப்போ மாவை நல்லா கலந்து விட்டுட்டேன். நம்மளுக்கு எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு பாருங்க. இப்போ இது இருக்கட்டும். காரக்குழி பணியாரத்துக்கு வெங்காய தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். நல்லா வெடிச்ச உடனேயே ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு சேர்க்கறனால நமக்கு அங்கங்கே பணியாரத்தோட சாப்பிடும்போது கடிப்பட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதோடவே ஒரு பெரிய வெங்காயத்தை சன்னமாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலைய பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகிற மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இதோடவே 1 இன்ச் இஞ்சியை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுட்டேன். இதோடவே ஒரு கேரட்டை நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். 3 பீன்ஸை நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். காய் வந்து உங்க தேவைக்கான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. காய் சேர்க்காம கூட செஞ்சுக்கலாம். கேரட் பீன்ஸையும் சேர்த்துட்டு காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம மாவுக்கு தனியாக உப்பு சேர்க்கணும். அரை டீஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதக்கி விடுங்க. காய் முக்கால் வேக்காட்டுக்கு நமக்கு வெந்து வரணும். ஃபுல்லாகவும் வேகக்கூடாது. நம்ம பணியாரத்தோட ஒரு கால் வேக்காடு வேகணும். பாருங்க, ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்டேன். காய் இந்த அளவுக்கு வெந்துருச்சு. நீங்கள் சன்னமாக நறுக்கிட்டு சேர்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு சரியாக இருக்கும். காயை நல்லா வதக்கிட்டேன். அவ்வளோதான். இப்போ நம்ம காரக்குழி பணியாரத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். நம்ம இதே மாவில் தான் இனிப்பு குழி பணியாரமும் ரெடி பண்ணணுங்க. அதுக்காக மாவை தனியாக நான் பிரித்து எடுத்து வச்சுக்கிறேன். மெஷரிங் கப்பில் 2 கப் அளவுக்கு மாவு வந்து நான் பிரித்து எடுத்துக்கிறேன். இனிப்பு குழி பணியாரத்துக்கு மாவை நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். இது இருக்கட்டும். இப்போ நம்ம வதக்கி வச்சிருக்கிற வெங்காயம், கேரட் பீன்ஸ் எல்லாத்தையும் மாவோட சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் பாதி அளவுக்கு வதக்கின காய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மீதி இருக்கிற காயையும் இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். காய் வதக்கின பாத்திரத்திலேயே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். மாவு பாருங்க, இந்த அளவு கன்சிஸ்டன்சி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம குழி பணியாரத்துக்கு இந்த மாதிரி கரைச்சோன்னா தான் கரெக்டாக இருக்கும்.
இந்த டைமிங்கில் மாவோடு சேர்த்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு சேர்க்குற வீடியோ மிஸ் ஆகிடுச்சு.
ரொம்ப கெட்டியாக நம்ம ஆட்டின பதத்துக்கே குழி பணியாரம் ஊற்றி எடுத்தோம்னா நமக்கு ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும் பணியாரம், சாஃப்டாக கிடைக்காது. அதனால மாவை இந்த அளவு கரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம தோசை மாவை விடவுமே ஒரு பதம் லூஸாக இருக்கிற மாதிரி கரைச்சிக்கோங்க. இப்போ இனிப்பு குழி பணியாரத்துக்கு பாகு காய்ச்சிக்கலாங்க. நம்ம மெஷரிங் கப்ல 2 கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கோம். அதுக்கு 1 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் வந்து பாத்திரத்துல சேர்த்துக்கிறேன். உங்க இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்க வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இனிப்பு அதிகமா சாப்பிட்றவங்களா இருந்தா 1.5 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் வந்து நீங்க சேர்த்துக்கோங்க. 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அடுப்புல வச்சு பாகை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. நமக்கு கம்பி பதம்லாம் தேவை கிடையாது. வெல்லம் நல்லா கரைஞ்சு பிசு பிசுப்பு தன்மை வர மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம டைரக்டா வெல்லம் வந்து மாவோட கலந்தோம்னா கல் மண்ணெல்லாம் இருக்கும், சாப்பிடும்போது நல்லா இருக்காது. அதனால பாகா கரைச்சி நம்ம சேர்த்துக்கலாம். வெல்லம் நல்லா கரைய ஆரம்பிச்சிருச்சு. இதோடவே 1 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாங்க. 3 ஏலக்காவை சர்க்கரையோட அரைச்சி சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். சுக்கு பொடி இருந்தா கூட நீங்க சேர்த்துக்கலாம், நல்லா வாசமா இருக்கும். இப்போ நல்லா கலந்துட்டு அப்படியே மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு நல்லா கலந்து கலந்து விட்டுக்கலாங்க.
ஒரு 2 கொதி வரணும், அந்த அளவு கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா லைட்டாக உங்களுக்கு பிசு பிசுன்னு ஒட்டுற மாதிரி இருக்கணும். இப்போ அவ்வளோதான், நம்ம வெள்ளைப்பாகு தயாராகிடுச்சுங்க. 2 கொதி விட்டேன். இப்போ ஸ்டவ்வை அணைச்சிட்டு ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம மாவோட கலந்துக்கலாம். ஆறும்போது இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். அப்போ மாவோட சேர்த்து கலக்கறதுக்கு கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். இது இருக்கட்டும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற காரக்குழி பணியாரத்தை ஊற்றி எடுத்துக்கலாங்க. அடுப்பில் பணியாரக்கல் வச்சிருக்கேன். கல்லில் தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில், நெய் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் காரக்குழி பணியாரங்கிறனால ஆயிலில் வந்து செஞ்சுக்கிறேன். குழிக்கு தகுந்த மாதிரி மாவு வந்து சேர்த்துக்கலாம். மாவு வழிய வழிய ஊற்றாம முக்கால் குழி இருக்கிற அளவுக்கு மாவு வந்து ஊற்றிக்கலாங்க. மாவை நல்லா கலந்து கலந்து ஊற்றிக்கோங்க. காயெல்லாம் அடியில் போய் தங்கிரும். உடனே திருப்பி விடாம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக விடுங்க. மேல் மாவெல்லாம் அப்படியே பாதி அளவுக்கு வெந்துடும். அதுக்கப்புறமா மெதுவாக திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, மேல் மாவெல்லாம் நல்லா வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜ்ல மெதுவாக அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். ஒரு குச்சியோ இல்லைன்னா வந்து பணியார குச்சி இருந்தால் அதை வச்சு நீங்கள் மெதுவாக திருப்பிக்கோங்க. நான் இந்த மாதிரி ஒரு நைஃப் வச்சு தான் திருப்பிக்கிறேன். ஷார்ப்பாக இருக்கிற பணியார குச்சி இருந்தால் நீங்கள் அப்படியே ஈஸியாக எடுத்து விட்டுக்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு மரக்கத்தி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ மெதுவாக அப்படியே திருப்பி விட்டுக்கலாங்க. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக விட்டீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு மேலே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாகவும் கிடைக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாகவே திருப்பி விட்டுட்டேன். ஒரு நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே விட்டுறலாங்க. ரெண்டு சைடுமே நல்லா செவந்ததுக்கப்புறம் வெளியே எடுத்துக்கலாம். இப்போ அவ்வளோதான், நம்மளோட காரக்குழி பணியாரம் ரெடி ஆயிடுச்சுங்க. வெளியே எடுத்துடலாம். நல்லா பந்து பந்தா சூப்பராக வந்திருக்கு பாருங்க. ஈஸ்ட்டு, சோடா உப்புன்னு எதுவுமே சேர்க்கலை, சூப்பராக இருக்கு. இப்போ இன்னொரு அடசலும் காரக்குழி பணியாரம் ஊற்றி எடுத்துக்கலாம். அதே எண்ணெயிலேயே அப்படியே ஊற்றிக்கிறேன். தேவைப்பட்டுச்சுன்னா மேலே கொஞ்சமாக எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ ஊற்றிட்டு பணியாரம் மெதுவாக வேக வேக அப்படியே ஒவ்வொரு பணியாரத்தையும் மெதுவாக அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். அவ்வளோதான், இந்த அடசலும் நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா சூப்பராக பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. அவ்வளோதான், நம்மளோட காரக்குழி பணியாரத்தை வெளியே எடுத்துட்டேன். இப்போ நம்ம இனிப்பு குழி பணியாரத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். நம்ம பாகு பார்த்தீங்கன்னா நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம மாவோட இதை வந்து வடித்து ஊற்றிக்கலாங்க. நான் மொத்தமாகவே வெள்ளைப்பாகு வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கூட சேர்த்து நீங்கள் வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். நான் மொத்தமாகவே சேர்த்துட்டேன். நல்லா வடித்து எடுத்துட்டேன். இப்போ இதோடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கறனால நல்லா இனிப்பு வந்து தூக்கலாக எடுத்து கொடுக்கும். மெதுவாக அப்படியே கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இனிப்பு குழி பணியாரத்துக்கு மாவை நல்லா கலந்துட்டேன். இப்போ இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணின தேங்காய் வந்து சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்க்காமலும் செஞ்சுக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். தேங்காய்க்கு பதிலாக நீங்கள் முந்திரி பருப்பு கூட உடச்சி சேர்த்துக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இனிப்பு குழி பணியாரத்தோட கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கிற மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இனிப்பு குழி பணியாரத்தை ஊற்றி எடுத்துக்கலாம். இனிப்பு குழி பணியாரத்தை நெய் விட்டு செய்யும் போது ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் நெய் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன் கல்லில். தேவைப்பட்டால் மேலே கொஞ்சமாக நம்ம எண்ணெய் சேர்த்து சுட்டு எடுத்துக்கலாம்.
ஒவ்வொரு குழிலையும் முக்கால் அளவுக்கு மாவு வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா வேகட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக விட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, குழி பணியாரம் நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே மெதுவாக திருப்பி போட்டுக்கலாம். மெதுவாக திருப்பி போடணும். ரொம்ப ஃபோர்ஸாக திருப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஷேப் வராமல் போயிடும், எல்லாம் ஒரே மாதிரி வேகாமல் போயிடும். அவ்வளோதான், இனிப்பு குழி பணியாரமும் நல்லா வெந்துருச்சு. வெளியே எடுத்துக்கிறேன். எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிருக்குன்னு பாருங்க. ரொம்பவே டேஸ்டியான செட்டிநாடு காரக்குழி பணியாரம், இனிப்பு குழி பணியாரம் ஒரே மாவில் சூப்பராக ரெடி பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நல்ல டேஸ்டாகவும் இருக்குங்க. நல்ல சாஃப்டாக புசு புசுன்னு சூப்பரான இந்த பணியாரத்தை நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸ்ட்டு, சோடா உப்புன்னு எதுவுமே சேர்க்கலை. ஆனால் சாஃப்டாக டேஸ்ட்டாக ஃப்ளஃபியாக கிடைக்கும். கண்டிப்பாக நீங்களும் இது போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.